கோழி இறைச்சி விற்பனையில் மோசடி, வெளியான அதிர்ச்சி தகவல். விடுதியொன்றின் பணியாளர் சடலமாக மீட்பு. ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டு பெண் கொலை, சந்தேகத்தில் கணவர் கைது. புற்றுநோய்க்கான மருந்து வகைகள் சுகாதார அமைச்சிடம் கையளிப்பு. உயர்தர பரீட்சை நவம்பரில் நடத்த திட்டம். படகு கவிழ்ந்து விபத்து, முப்பத்தி எட்டு பேர் பலி, நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாயம். வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த கோழிகளை விற்பனை செய்ய மோசடியான வர்த்தகம் ஒன்று இடம்பெற்று வருவதால் கோழி இறைச்சியை உண்பதில் மிகவும் அவதானமாக இருக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுவித்துள்ளது. இவ்வாறான மோசடியாளர்கள் வெள்ளத்தினால் உயிரிழந்த கோழிகளை பொதி செய்து குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருகின்றமை தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சோதனை மற்றும் விசாரணை பிரிவின் பணிப்பாளர் சஞ்சய் ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் தற்போது ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்ற போதிலும் இவ்வாறான கோழி இறைச்சி ஆயிரம் ரூபாய்க்கு குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அசுத்தமான நீர் மற்றும் கழிவு நீரை உட்கொண்டு உயிரிழந்த இத்தகைய கோழிகளின் இறைச்சி சிவப்பு நிறத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தில் சிக்கி இறந்த கோழிகளை எவரேனும் விற்பனை செய்வது தொடர்பில் விவரங்கள் அறிந்திருப்பின் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அவசர தொலைபேசி இலக்கமான பத்தொன்பது எழுபத்தி ஏழுக்கு அறியப்படுத்துமாறு அவர் கோரிக்கை விடுவித்துள்ளார். பத்திரமுல பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அந்த விடுதியில் பணிபுரிந்து வந்த ஐம்பது வயதுடைய நபர் ஒருவரே தூக்கிட்டு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அயலவர்கள் தங்கம காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தங்கம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பத்தரமுன்ன தலாகின பகுதியில் ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டு பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவரும் அவரது நண்பரும் ஒருவரும் இணைந்து இந்த கொலையை செய்துள்ளதாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண்ணும் அவரது கணவரும் தலகீன பகுதியில் வாடகை வீடொன்றில் தங்கியிருந்த நிலையில் கடந்த ஆறாம் திகதி இருவருக்கும் இடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கணவன் தனது நாற்பத்தி நான்கு வயதான நண்பருடன் இணைந்து மனைவியை கொலை செய்துவிட்டு தலங்கம காவல்துறையில் தனது வீட்டில் கொலை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக முறைப்பாடு அளித்துள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் கணவரையும் அவரது நண்பர்களையும் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
தமிழ் தேசிய பிரச்சினைக்கு பதிமூன்றாவது திருத்தத்தின் கீழ் அமைந்த மாகாண சபை முறைமையை தீர்வு இல்லை என்பதை ஏற்றுக்கொள்வதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் இலங்கை தமிழரசுக் கட்சியினை சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பினை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்பில் இந்த சந்திப்பின் போது விரிவான கலந்துரையாடப்பட்டதாகவும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு ஏற்ப தற்போதைய மாகாண சபை முறைமை உள்ளவாறே கொண்டு செல்லப்பட வேண்டும். அரசியலமைப்பு மற்றும் சட்டத்தின் கீழ் தேசிய நல்லிணக்கம் தொடர்பில் அளிக்கப்பட்டுள்ள விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். எழுத்தளவில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள இவ்வாறான விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான முறைமையான வேலை திட்டங்கள் அவசியமானதாகும். மாகாண சபை முறைமை என்பதே அதிகார பகிர்வாகும். எனினும் பதிமூன்றாவது திருத்தத்தின் கீழ் தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு இல்லை என்பதனையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அதற்கு அப்பால் சென்று தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும். கடந்த காலங்களை பற்றி பேசுவதை விடுத்து எதிர்காலம் ஒன்றை கட்டியெழுப்புவதே எமது இலக்காகும். இறந்த காலம் தொடர்பில் பேசிக் கொண்டிருப்பதால் எமக்கான ஒரு எதிர்காலம் இல்லாமல் போய்விடும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அருணகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதுளை தமிழ் மகளிர் மகா வித்தியாலயத்துக்கு நிரந்தரமான அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு கோரி அப்பாடசாலை மாணவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்களும் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பதுளை மாகாண சபைக்கு முன்பதாக அவர்கள் குறித்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். உரிய நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுக்காமை, விஞ்ஞானம் மற்றும் கணிதம் ஆகிய பிரிவுகளுக்கான ஆசிரியர் நியமனங்களை பெற்றுக் கொடுக்காமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வெளிப்படுத்தியிருந்தனர். அதே நேரம் தற்போது கடமையில் உள்ள உப அதிபரை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுவித்துள்ளார்கள். அரசாங்க வைத்தியசாலைக்கு ஒரு வருடத்துக்கு தேவையான புற்றுநோய்க்குரிய மருந்துகளின் முதலாவது தொகுதியானது சுகாதார அமைச்சிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சு மற்றும் அமெரிக்காவின் டேசான் செரீன்டின் தொண்டு நிறுவனங்களுக்கு இடையான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இந்த மருந்துகள் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளன. இதன் பெறுமதி இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அமெரிக்க டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது கணவரை வெளிநாடு செல்வதற்காக வழி அனுப்பி வைத்துவிட்டு வீடு திரும்பிய மனைவி விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கிரிபத்கொட உணுப்பிடிய பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கார் ஒன்றும் கனரக வாகனம் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் காரில் உள்ள பாதுகாப்பு பலூன் இயங்கியதில் காரை செலுத்திய அப்பெண்ணுக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் காரின் பின் இருக்கையில் இருந்த ஒருவர் சிறு காயங்களுக்குள்ளானதால் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மின்சார கட்டண திருத்த சட்டமூலம் தொடர்பான யோசனை இலங்கை மின்சார சபையினால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களிடம் கருத்துக்கள் பெறப்பட்ட பின்னரே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இறுதி முடிவை அறிவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிர்ணயிக்கப்பட்ட அலகுகளுக்கான கட்டணத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் முதல் முப்பதுக்கு இடைப்பட்ட அலகொன்றுக்கான கட்டணம் எட்டு ரூபாயிலிருந்து ஆறு ரூபாய் வரையும், முப்பத்தி ஒன்று முதல் அறுபது வரையான அலகொன்றுக்கான கட்டணம் இருபது ரூபாயிலிருந்து ஒன்பது ரூபாய் வரையும் குறைப்பதற்கு முன்மொழிவு செய்யப்பட்டுள்ளது. அறுபத்தி ஒன்று தொடக்கம் தொண்ணூறுக்கு இடைப்பட்ட அலகொன்றுக்கான கட்டணம் முப்பது ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபாய் வரையும், தொன்னூற்றி ஒன்று முதல் நூற்றி எண்பது வரையான அலகொன்றுக்கான கட்டணம் ஐம்பது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரையும் குறைக்கப்பட உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் Kanchana wijasekara தெரிவித்துள்ளார். இந்த வருடத்திற்கான கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சையை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிள்ளைகளை நேரத்தை வீணடிப்பதை தடுக்க பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்து பல்கலைக்கழக நுழைவை விரைவுபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் தியகல பகுதியில் நேற்று காலை வேன் ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் வேனில் பயணித்த இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்கள் கினிகத்தேனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கேண்டியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்றும் ஹட்டனிலிருந்து கேண்டி நோக்கி பயணித்த வேன் ஒன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. விபத்தில் பேருந்தும் வேனும் பலத்த சேதமடைந்ததுடன் விபத்துக்கு காரணமான ஹட்டன் கொழும்பு பிரதான வீதி போக்குவரத்து சில மணி நேரம் தடைப்பட்டிருந்தது. சம்பவத்துடன் தொடர்புடைய பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கினிகத்தேனி காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். ஜெர்மன் கடற்படப்பில் படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தார்கள். சுமார் இருநூற்றி ஐம்பது பேருடன் பயணித்த இப்படகு சீரற்ற காலநிலை காரணமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. படகில் இருந்தவர்கள் எதியோப்பிய ஏதிலிகள் என தெரிய வந்துள்ளது. விபத்தில் காணாமல் போன நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதுவரையில் எழுபத்தி எட்டு பேர் வரை பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்ட போர் நிறுத்த தீர்மானத்துக்கு ஹமாஸ் அமைப்பு சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸின் உயர் அதிகாரியொருவர் டொய்ஸ்டர் செய்தி சேவையிடம் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இஸ்ரேல் இராணுவம் காசாவிற்கு தெற்கு பகுதி முழுவதும் வான்வழி தாக்குதல்களுக்கு அழைப்பு விடுவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் காசாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் நடத்திய தாக்குதலில் எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். அவர்களில் அதிகமானவர்கள் சிறுவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.